கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. நம்ம எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி இந்த பக்கம் கார்த்தி வந்து மனசார புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம ரேவதி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மகேஷ் எங்கே தான் இருக்கான்னு கண்டுபிடிக்கவே முடியலை. இவங்கிட்ட வந்து எவ்வளோ சொன்னாலும் இந்த ராஜா வந்து வாயை திறந்து சொல்லவே மாட்டேங்கிறான். என்ன செய்கிறது, நம்ம அவங்க மகேஷோட அண்ணிக்கு என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி, சரி முதல்ல போய் தண்ணி குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கிச்சனுக்கு போய் வந்து தண்ணி குடிக்கலான்ட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா கரெக்டாக பார்த்தா இந்த பக்கம் வந்து சொம்பு கீழே விழுந்துருது. தட்டி விட்டுட்டாங்க. இந்த ராத்திரியில் இந்த பாத்திரத்தை வேற கீழே போட்டு விட்டுட்டோமே, யாராவது எந்திரிச்சா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்த பாத்திரம் எல்லாத்தையும் ரேவதி வந்து சத்தம் இல்லாமல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வெளியில் வராங்க. வந்து பார்த்தா ஃபோன் வந்து காதில் எடுத்துகிட்டு சுற்றி முற்றி யாராவது இருக்காங்களான்னு பார்க்குறாங்க. பார்த்தோன்னா இந்த பக்கம் சாமுண்டேஸ்வரி வந்து வெளியில் வாசலில் நின்று பேசுகிறாங்க. இந்த மாதிரி மகேஷ் வந்து என்ன சாப்பிட்டானா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டோன்னே, ஆக மொத்தத்தில் அம்மா தான் மகேஷை வந்து மறைச்சி வச்சுருக்காங்களா, இது நமக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியா மகேஷ் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் டக்குன்னு வந்து எட்டி பார்க்குறாங்க. டக்குன்னு சாமுண்டேஸ்வரி திரும்புகிறப்ப வந்து அப்படியே சமயக்கட்டில் வந்து அப்படியே வந்து மறைஞ்சு உட்காந்துக்கிறாங்கன்னே சொல்லலாம் ரேவதி. சரி இருங்க, நான் ஒரு 10 நிமிஷத்தில் கிளம்பி வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி மறுபடியும் வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து வண்டி சாவி காரை எடுத்துகிட்டு கிளம்பலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் ரேவதி வந்து வேகமாக ஓடி போய் இன்றைக்கி எப்படியாவது மகேஷை வந்து எங்கே இருக்காங்கிற விஷயத்தை நம்ம கண்டுபிடிக்காமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காரில் போய் வந்து கரெக்டாக சத்தம் இல்லாமல் வந்து மறைஞ்சு ஒளிஞ்சு அவங்க அம்மா கண்ணில் படாமல் வந்து பின்பக்க சீட்டில் வந்து மறைஞ்சு உக்காந்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை கவனிக்காமல் சாமுண்டேஸ்வரி வந்து கரெக்டாக காரை எடுத்துகிட்டு போய் வந்து கரெக்டாக வந்து மகேஷ் இருக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. போனோன்னே இந்த பக்கம் காரை விட்டு இறங்கிட்டு சாமுண்டேஸ்வரி வேகமாக வந்து போகிறாங்க. அம்மா போயாச்சு, இது எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்க்குறப்ப வந்து அவங்களால சரியாக வந்து கண்டுபிடிக்க முடியல. இந்த இடத்துல அம்மா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது இடம் இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் இந்த இடத்துல ஒரு பழைய வீடு ஒன்று இருக்குல்ல, சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து புத்திசாலித்தனமாக வந்து கண்டுபிடிச்சிட்டு கொஞ்சம் தூரம் வந்து சாமுண்டேஸ்வரி நடந்து போயிருக்காங்க. அதை வந்து ரேவதி வந்து கரெக்டாக அவங்க வீடு ஏற்கனவே தெரிஞ்சதுனால அந்த பக்கம் பின்னாடியே வந்து போய் வந்து கரெக்டாக அந்த ஜன்னலை வந்து திறந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக வந்து திறக்கலான்ட்டு வந்து அது கிட்டக்க போகிறாங்க. டக்குன்னு சாமுண்டேஸ்வரி திரும்பி பார்த்தோன்னே யாராவது இருக்காங்களான்னு பார்க்குறப்ப வந்து இல்லை, மறுபடியும் வந்து ரேவதி தூணுக்கு பின்னாடி வந்து மறைஞ்சிக்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆச்சு, இங்கே பாருங்கள் சாப்பிட்டானா இல்லையா, இவனை நல்லா சாப்பிட வச்சு பத்திரமா நல்லபடியாக பார்த்துக்கங்க, அவன் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக நம்ம விட்டானா தப்பிச்சு போயிடுவான், இவனால் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து கேள்விக்குறியாக்கி இருக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த மகேஷை பத்திரமா பார்த்துக்கங்க, அதான் உங்கள் வேலை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து ரேவதி பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஆக மொத்தத்தில் நம்ம அம்மா தான் வந்து மகேஷை பிடிச்சி வச்சுருக்காங்க, இது தெரியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ வந்து அம்மா போகிறதுக்குள்ளே வந்து நம்ம மொதல் வேலையாக வந்து காரில் போய் வந்து உட்காந்துடணும், இல்லைன்னா நம்ம இங்கே எப்படி வந்தோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதிகமாக வந்து கோவப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மகேஷ்க்கு வந்து பதிலடி கொடுத்துட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் காரில் போய் மறுபடியும் தெரியாத மாதிரி வந்து உட்காந்துக்கிறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் மறுபடியும் சாமுண்டேஸ்வரி கிளம்பி வந்து இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. காரை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா தான் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி போய் வந்து ரூமில் வந்து நிம்மதியாக தூங்கிடுறாங்க. அம்மா போய் வந்து ரூமில் போய் தூங்கியாச்சான்னு மெதுவாக வந்து ரொம்ப நேரம் கழித்து சத்தம் இல்லாமல் கார்லேருந்து வந்து மெதுவாக நவுந்து வந்து வீட்டுக்கு ரூமுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் இந்த பக்கம் கார்த்தி வந்து அசந்து அப்படியே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து ரேவதி வந்து பார்க்குறாங்கன்னே சொல்லலாம். ச்சே, எத்தனை தடவை சொன்னான் இந்த ராஜா, நான் எந்த தப்பும் செய்யலை, இங்கே பாரு என்னை நம்பு, மகேஷ் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை கூட நம்ம அவன் பேச்சை நம்பவே மாட்டேன்ட்டோமே, இவன் வந்து எவ்வளோ வந்து தப்பே செய்யலை, அப்போ சூழ்நிலைகளால் அம்மா தான் வந்து திட்டம் போட்டு இந்த கல்யாணத்தை வந்து நடத்தி வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து ரேவதி புரிஞ்சுக்கிட்டு அவசரப்பட்டு நம்ம இவனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோமே அப்படின்னு சொல்லி மனசார வந்து கார்த்திகை பற்றி புரிஞ்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ எப்படியாவது இவன்கிட்ட வந்து சொல்லிடலாமா, இந்த மாதிரி வந்து மகேஷை வந்து அம்மா தான் அழைச்சிட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ரேவதி ஒரு செகண்ட் வந்து முதல்ல வந்து நம்ம வந்து யோசிப்போம், அதுக்கப்புறமா இவன்கிட்ட சொல்லலாமா இல்லை என்ன ஏது நம்மளே வந்து முடிவு பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட முடிக்கிறாங்க.